தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம், அன்பே சிவம். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதேபோல் அறிவு நெறியை வளர்த்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தானாச்சாரியார்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புற சந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் திருநந்திதேவர், சனத்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியர் ஆவர். திரு கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. இவர்கள் நான்கு பேரும் திரு கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பில் உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்று அழைக்கின்றனர். புற சந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களின் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராக மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புற சந்தான குரவர்கள் ஆவர். இப்படி அக சந்தான குரவர்கள் மற்றும் புற சந்தான குரவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் புற சந்தான குரவர்களின் இரண்டாம் அவரான அருணந்தி சிவாச்சாரியார் பற்றி பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. இவர் வாழ்ந்த காலம் பற்றி தெளிவு இல்லை. கல்வெட்டு ஒன்றை ஆதாரமாக கொண்டு இவருடைய குருவான மெய்கண்ட தேவர் கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வாழ்ந்து கொண்டிருந்தவர் என்ற கருத்தை முன்வைத்தார். எனினும் அதிலும் ஐயம் உள்ளது. இவர் தமிழ்நாட்டின் திருத்துறையூர் எனும் ஊரில் ஆதி சைவர் குடும்பத்தில் பிறந்தவர். இவர் இளம் வயதிலேயே இலக்கண இலக்கிய நூல்கள் பலவற்றையும் கற்றுத் தேர்ந்ததுடன் சைவ சித்தாந்த கோட்பாடுகளில் சிறந்த அறிவு கொண்டவருமாக தான் அறிந்ததை மற்றவர்களுக்கு உணர்த்தும் திறமையையும் பெற்றிருந்தார். இவரது இயற்பெயர் தெரியவில்லை. இவரை அனைவரும் சகலாகம பண்டிதர் என்று அழைத்து வந்தனர். இவர் சகல ஆகமங்களிலும் வல்லவராய் திகழ்ந்ததால் இப்பெயர் பெற்றார். அச்சுத களப்பாளரின் வம்சாவளிக்கு குலகுருவாக இருந்தவர். அந்த அடிப்படையில் மெய்கண்டாருக்கு இவரே குலகுரு. ஆனால் பரஞ்சோதியாரிடம் பெற்ற ஞானத்தின் பயனாக meikandar சிறந்த ஞானியாகி அனைவருக்கும் சிவஞான போதனைகளை எடுத்துரைத்து வந்தார். இது பற்றி அறிந்த சகலாகம பண்டிதர் சின்னஞ்சிறுவனான மெய்கண்டாரின் மீது பொறாமை கொண்டார். மேலும் தன்னுடைய வழிகாட்டுதலின்படி பிறந்த குழந்தை தன்னை வந்து சந்திக்காததை நினைத்து கோபம் கொண்டார். இதனால் தன்னுடைய சீடர்கள் ஒருவரை அனுப்பி திருவெண்ணெய் நல்லூரில் நடப்பதை அறிந்து வர செய்தார்.
ஆனால் சென்றவர்கள் யாரும் திரும்பவில்லை. காரணம், அவர்கள் அனைவருமே மெய்கண்டாரின் உபதேசத்தில் மயங்கி அவரிடம் சீடராக சேர்ந்துவிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த சகலாகம பண்டிதர் தானே நேரடியாக சென்று மெய்கண்டாரை சந்தித்தார். அவர் வந்த நேரத்தில் meikandar தன்னுடைய சீடர்களுக்கு ஆணவம் பற்றி உபதேசம் செய்து கொண்டிருந்தார். சகலாகம பண்டிதர் வந்ததை meikandar சற்றும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. கோபம் கொண்ட சகலாகம பண்டிதர் மெய்கண்டாரை நோக்கி, ஆணவத்தின் வடிவை காட்ட இயலுமா என்று கேட்டார். அதற்கு meikandar, இருபத்தி எட்டு ஆகமங்களும் கற்று தேர்ந்தும் ஆணவத்திற்கு வடிவம் இல்லை என்ற உண்மையை உணராத நீங்கள்தான் ஆணவத்தின் வடிவம் என்று அவரை காண்பித்தார். அந்த ஞான பார்வையில் சகலாகம பண்டிதரின் அறியாமை நீங்கி, நீங்களே என்னை ஆட்கொள்ள வந்த குரு என்று உணர்ந்து மெய்கண்டாரின் பாதம் பணிந்தார். தன்னை சீடராக ஏற்கும்படி வேண்டினார். மெய்கண்டாரும் சகலாகம பண்டிதருக்கு திருநீரிட்டு அருள் நந்தி சிவம் என்னும் பெயரிட்டு தன்னுடைய தலைமை சீடராக ஏற்றுக்கொண்டார். இந்த அருள் நந்தி சிவம் என்பதே அருணந்தி சிவாச்சாரியார் என்றானது. அருணந்தி சிவாச்சாரியார் அருளிய இரண்டு நூல்கள் சிறப்பாக போற்றப்படுது. அருணந்தி சிவாச்சாரியார் தலை சிறந்த சைவ சித்தாந்த நூலான சிவஞான போதத்தை தழுவி சிவஞான சித்தியார் என்னும் நூலை இயற்றினார். இந்நூலின் சிறப்புக்கு சிவத்தின் மேல் தெய்வமில்லை, சிவஞான சித்திக்கு மேல் சாஸ்திரம் இல்லை என்று வழங்கும் பழமொழியே சான்றாகும். சிவஞான சித்தியார் தவிர மெய்கண்ட சாஸ்திரங்களும் அடங்கும் இன்னொரு நூலான இருபா இருபது என்னும் நூலும் இவர் இயற்றியதே. இவர் புரட்டாசி மாதம் பூர நட்சத்திர நாளில் முக்தியடைந்தார். இவருக்கு திருத்துறையூரில் திருக்கோவில் இருக்கின்றது. அடுத்த பதிவில் புற சந்தான குரவர்களில் மூன்றாம் அவரான மறைஞான சம்பந்தர் பற்றி பார்க்கலாம். மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.